எல்லாருக்கும் வரமகாலட்சுமி தின நல்வாழ்த்துக்கள். Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வரமகாலட்சுமி பண்டிகைக்காக அம்மனை இப்போ அலங்காரம் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வரமகாலட்சுமி நாங்கள் எப்படி பண்ணோன்னு சொல்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் பெங்களூரில் இந்த பண்டிகை வந்து மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. நாங்களும் எல்லா வருஷமும் இந்த பண்டிகை வந்து இப்போ பண்ணிட்டு வரோம். அதுக்காக அம்மனை வந்து ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அதில் அம்மனை வந்து முகம் வச்சு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுறோம். இந்த முறை வந்து அம்மனுக்கு முன்னாடி வெல்லத்தை வச்சு ஒரு கோட்டை மாதிரி அமைச்சு தான் இந்த டைம் பூஜை பண்ணியிருந்தோம். வெல்லத்தில் கோட்டை கட்டி அம்மனை பார்க்கும்போதே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அம்மனுக்கு பிரசாதமாக எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், வடை, பாயசம் தான் பண்ணியிருந்தேன். பண்ண பிரசாதம் எல்லாமே இப்போ சாமி முன்னாடி படைச்சி இப்போ பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வரமகாலட்சுமி பூஜை வந்து கல்யாணமான பெண்கள் எல்லாமே பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஜாக்கெட், பூ, பழம், வளையல், வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. கண்டிப்பாக நானும் அடுத்த வருஷம் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.